மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: விடியற் காலத்தே இறைவனை வழிபடுவான் புகுந்தாருள் இனிய ஓசை இசைக்கும் வீணையை உடையவர் ஒருபுறமும், யாழ் வாசிப்போர் ஒருபுறமும், மந்திரங்களோடு துதி பாடல்களையும் ஓதுவார்கள் ஒருபுறமும், நெருங்கி கட்டப்பட்ட மலர் மாலை ஏந்திய கையினர் ஒருபுறமும், தொழுபவர் அழுபவர் ஆடி அசைபவர் ஒருபுறமும், தலையில் கையை குவித்தவர் ஒருபுறமும் நிற்கின்றனர். இவர்கள் யாவர்க்கும் அருள் புரிவதற்காக திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அடியேனையும் ஆட்கொண்டு இனிய பேரருள் செய்யும் எமது தலைவனே, திருப்படுக்கையை விட்டு எழுந்தருள்க.